மக்கள் வணக்கம். அருள் நிறைந்த உள்ளத்தோடு இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எத்திக்கும் தித்திக்கும் இன்பமே இறைவன், முத்திக்கு வித்தாகும் தன்மையும் இறைவன், மண்ணுயிர்க்கு இன்னுயிராய் நிற்பவனும் இறைவன். அந்த இறைவனை பக்தியால் காணலாம் என்பதே தமிழர் வழிபாடு. இதை உணர்த்துவதே தமிழர் சமய தத்துவம். இதை உணர்ந்து கொண்டு இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். பசுவின் உடலெங்கும் இரத்தமாக பால் ஓடிக்கொண்டிருந்தாலும் மடுவில் தான் பால் சுரக்கும். அதுபோல எங்கும் எவ்விடத்திலும் இறைவனின் அருள் நிறைந்திருந்தாலும் ஆலய கருவறையில் தான் பரிபூரணமாக சுரக்கும். அதனால் தான் நம் முன்னோர்கள் ஆலய தரிசனத்தை வலியுறுத்தினார்கள். இனி இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன வரலாறு, என்ன சிறப்பு என்று பார்க்கலாமா?
கோமள அண்டர்கள் தொண்டர் மண்டலர் வேலமெனும் பெயர் அன்புடன் புகழ் கோடையெனும் பதி வந்த இந்திரர் பெருமாளே என்று அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் பாடிப் புகழ்ந்த முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் பாலிக்கும் திருத்தலங்கள் பற்பல. கோடைநகர் என்று அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமான vallakottai ஸ்ரீபெரும்புதூரையும் செங்கல்பட்டையும் இணைக்கும் நெடுஞ்சாலையில் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோயிலுக்கு எதிரில் அழகிய திருக்குளம் குளிர்ந்த காற்றை வீசிக்கொண்டிருக்கிறது. ராஜகோபுரத்துடன் விளங்கும் vallakottai திருக்கோயிலில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் 7 அடி உயரத்தில் சுயம்பு மூர்த்தியாக கம்பீரமாக காட்சியளிக்கிறார். கிழக்கு நோக்கிய கருவறைக்கு நேரெதிரே கொடிமரம், மயில் வாகனம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு வாயிலாக கோயிலின் உள்ளே நுழைந்ததும் பிரகாரத்தின் இடப்புறம் விநாயகர் சன்னதி அமைந்திருக்கிறது. விநாயகரை வணங்கி பின் சென்றால் vallakottai உற்சவ திருமேனி வள்ளி தெய்வானையுடன் அழகுற தனிச்சன்னதியில் அமைந்திருக்கிறது. இத்திருமுருகன் வடிவம் கண்ணுக்கும் கலைக்கும் பெருவிருந்தாய் அமைந்துள்ளது.
திருக்கோயிலின் வடக்கு பிரகாரத்தில் காளியம்மன் சன்னதி, அன்னதான கூடம் அமையப் பெற்றிருக்கிறது. கருவறைக்கு நேரெதிரே இடும்பன் கடும்பன் திருமேனிகள் சாமியை பார்த்தபடி அமையப் பெற்றுள்ளது.
ஸ்தலம் வந்து 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயில். அருணகிரிநாதரால் பாடல்பட்ட ஸ்தலம். அருணகிரிநாதர் வந்து 7 பாட்டு பாடியிருக்கார். அந்த 7 பாட்டில் வந்து கோடை நகர் மறந்தனையோன்னு பாடி முடிச்சிருக்கார். கோடை நகர்னு ஒரு பேர், வல்லக்கோட்டைன்னு ஒரு பேர். சுவாமிக்கு திருநாமம் வந்து கோடை ஆண்டவர்னு பேர். தல விருட்சம் வந்து பாதிரி விருட்சம். முன்னொரு காலத்தில் பகீரதன் அரசன் வந்து தன்னுடைய பாபமோச்சனம் போகிறதுக்காக சுக்கிரவார விரதம் இருந்து வழிபட்ட ஸ்தலம். தீர்த்தம் வந்து வஜ்ர தீர்த்தன் பேர். இந்திரன் வந்து வஜ்ராயுதத்தால் உண்டாக்கப்பட்ட தீர்த்தம், இதற்கு வஜ்ர தீர்த்தன் பேர். அந்த காலத்தில் இந்த தீர்த்தத்துலேருந்து தான் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பண்ணுவாள். இந்த ஸ்தலத்தில் முக்கியமான இதுன்னா வைகாசி விசாகம், மாதாந்திர கிருத்திகை, ஆடி கிருத்திகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாசி கிருத்திகை, அதுபோல் சில கிருத்திகைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வெளிப்பிரகாரத்தில் சுவாமி சன்னதிக்கு வடக்கு பக்கத்தில் ஞானவேல் தனியாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஞானவேலுக்கு நெய்விளக்கு இடுவோர் இம்மையிலும் மறுமையிலும் ஞானமெய்துவார்கள் என்று கூறப்படுகிறது. முன்னொரு காலத்தில் இலஞ்சி என்னும் நாட்டில் பகிரதன் ஆண்டு வந்தான். செல்வம், படை, பதவி, புகழ் கூட கூட செருக்கில் தலைகால் புரியாமல் இருந்த பகிரதன் எதிரில் வந்த நாரத மாமுனியை கண்டும் காணாமல் அவமானப்படுத்தினான். பகிரதனின் செருக்கை அழிக்கும் வகையில் அவனுடன் போரிட்டு வெல்வதற்கு கோரன் என்ற அரக்கனை அனுப்பினார் நாரதர்.
கோரன் வென்றான், பகிரதன் தோற்றான். செருக்கின் பிடியிலிருந்து விடுபெற்ற பகிரதன் துர்வாச முனிவரின் ஆணைப்படி பாதிரி மரத்தின் கீழிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு தவம் செய்து வந்தான். பல சித்திகள் பெற்றான். பாதிரி மரத்தடியிலேயே முருகனுக்கு கோவில் கட்டினான். ஆணவம் அழிந்து அருள் வழிபட்ட பகிரதன் அமைத்த திருக்கோயில்தான் கோடைநகர் ஆண்டவராக வள்ளி தெய்வானையோடு முருகப்பிரான் எழுந்தருளியிருக்கும் வல்லக்கோட்டை முருகன் திருக்கோயில். கூடற்பாடி கோவைப்பாவை கூடப்பாடி திரிவோனே கோலச்சாலி சோலை சீல கோடைத்தேவ பெருமாளே என்று அருணகிரிநாதர் பாடியது போல நாமும் பாடிப் பரவி அருள் பெறுவோம்.
உலகில் வேறெந்த மொழியிலும் பக்தி இலக்கியங்கள் கிடையாது. தமிழில் மட்டுமே இத்தனை பக்தி இலக்கியங்கள். இதில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், தமிழில் உள்ள எந்த பக்தி இலக்கியமும் சடங்குகளுக்கு முக்கியத்துவம் தந்து பேசியதே இல்லை. எல்லாமே வாழ்வியலையும் அறிவியலையுமே எடுத்துரைக்கின்றன. இனி ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய அந்த 12வது திருமுறையில் சேக்கிழார் சுவாமிகள் மறந்து போய் கூட எந்த ஒரு சிவனடியாருடைய மனைவியையும் அவள் இவள் என்று ஏக வச்சனத்தில் சொல்லி இருக்க மாட்டார் என்று பல இடங்களிலே நாம் சொல்லும் பொழுது அவ இருக்காள, அவ சொன்னாள், சொல்கின்றோம் அல்லவா, அவள் இவள் என்று வருகின்றதே. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை மறந்து போய் கூட பெரிய புராணத்தில் பார்க்க முடியாது. யாராக இருந்தாலும் மரியாதை கொடுக்க வேண்டும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச தகவல்கள். மரியாதை கொடுக்கலன்னா போச்சே போச்சு. இதை வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்லுவார். கள்ளு தேவைம்பார். கள்ளு தேவை என்ன இது, இவரு போய் இப்படி சொல்லலாமான்னு சந்தேகம் வரும் அல்லவா? அது எந்த இடத்துல வருது பாருங்க. நீ சொல்லி பாருங்க, ஒரு மாதிரி தான் இருக்கும், அவமரியாதை பண்ற மாதிரி. அதே அதுவும் கூட ஒரு கள்ளு சேர்த்துட்டோன்னா நீங்கள் கள்ளு மயக்கத்தை கொடுக்கறதல்லவா, அதுபோல நீங்கள் என்றாலே அது ஒரு மரியாதை. அப்படி அதுபோல அவள் இவள் என்று சொல்லக்கூடாது. மறந்து போய் கூட திருமுறைகளில் இந்த வார்த்தை அந்த இடத்தில் பெரிய புராணத்தில் சேக்கிழார் சுவாமிகள் 12ஆம் திருமுறையில் எந்த சிவனடியார் மனைவியும் சொல்லியிருக்க மாட்டார். அருந்ததி கற்பின் மிக்கார், அரிய கற்பின் மிக்கார், தேற்றம் மிகுந்த தெய்வ கற்பின் மிக்கார். தெரிகிறதா? அருந்ததி கற்பின் மிக்காள் இல்லை, தேற்றம் மிகுந்த தெய்வ கற்பின் மிக்காள், மிக்காள்னு போட்டிருந்தா தவறு இல்லை, ஆனால் மறந்து போய் கூட போடலை. இதை அவர் பாடும் அந்த முதல் அடியார் திருநீலகண்டத்து குயவனார் என்று சொல்கின்றோம் அல்லவா, அப்பாடலில் மிகவும் அழகாக சொல்லுகின்றார். அவர்தங்கன் மனைவியாரும், நிறுத்தி வார்த்தையை சொல்லி இருக்கிறேன், அவர்தங்கன் மனைவியாரும் அருந்ததி கற்பின் மிக்கார் புவனங்கள் உய்ய ஐயர் பொங்கு நஞ்சு உன்னை யாம் செய் தவம் நின்று தடுத்தது என்ன, சிவன் எந்தை கண்டம் தன்னை திருநீலகண்டம் என்பார். மறந்து போய் கூட மறுமுறை மறுமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர் தங்கன் மனைவியாளும் அருந்ததி கற்பின் மிக்காள் என்பது அங்கே இல்லை. அருந்ததியை விட இவள் கற்பில் சிறந்தவளாம். எந்த திருமணங்களில், பல திருமணங்களில் அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த அருந்ததியை சொல்லி அந்த அருந்ததியை விட கற்பில் சிறந்தவள் இந்த குயவனாருடைய மனைவி என்பவர். அதனால தான் அவர் தங்கன் மனைவி யாரும், மனைவியாளும் இல்லை, மனைவி யாரும் அருந்ததி கற்பின் மிக்கார். அடுத்தது என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றாராம் அவர், எப்பொழுது பார்த்தாலும் சிவபெருமான் தன் கழுத்தில் அந்த விஷத்தை தாங்கிக் கொண்டு எல்லோரையும் வாழ வைத்தார் அல்லவா, அதை நினைத்து அந்த பெண்மணி எப்பொழுது பார்த்தாலும் திரு சிவன் எந்தை கண்டம் தன்னை திருநீலகண்டம் என்றார் என்றார் என்றார். மூன்று முறை சொல்லியிருக்கிறேன் மனதில் பதிவதற்காக. மறந்து போய் கூட என்றாள் என்பது அங்கே இல்லை. சிவன் எந்தை கண்டம் தன்னை திருநீலகண்டம் என்பார். அடியார்கள் வாழ்வதற்காக அவன் அந்த ஆலகால விஷத்தை தாங்கேற்று தன் கழுத்தில் நிறுத்தி கொண்டிருந்தானே, அது என்னது? மற்றவர்களுக்காக நாம் துயரத்தை கஷ்டத்தை ஏற்றுக்கொள்வது என்பதுதான் தெய்வீக நிலை. இதைத்தான் அங்கே அந்த திருநீலகண்டம் காட்டுகின்றது. இந்த பெண்மணியினுடைய வாழ்க்கை அவ்வாறே இருந்தது. அடுத்தவர்களுக்காக தான் துயரத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணி இவர். அதனால தான் எந்த ஒரு இடத்திலும் மறந்து போய் கூட எந்த சிவனடியார் மனைவியையும் அவள் இவள் என்று சொல்லவில்லை. அப்படிப்பட்ட இந்த பெண்மணிதான் பிற்பாடு சிவபெருமான் வந்து திருவோடு கொடுத்து, இது பெரிய புராணம் நீள நெடுக பெரியங்கதை, அந்த திருவோடு காணாமல் போய் பிற்பாடு இவருடைய கணவர் அதை ஏற்கனவே இதை நாம் பார்த்திருக்கிறோம். அதை பார்க்காத நேயர்களுக்காக இவர்களுக்குள் ஒரு பிணக்கு வந்து என்னை தொடக்கூடாது என்றார். தொடக்கூடாது என்று சொன்ன அந்த தகவலும் மற்ற அடுத்த வீட்டிற்கு தெரியாதபடி வாழ்ந்தார். திருமுறைகள் நமக்கு காட்டும் வழி, நடத்தும் பாடம். நம் குடும்பத்துக்குள் 1000 பிரச்சனைகள் இருக்கக்கூடாது ஒன்று கூட. ஒருவேளை இருந்தால் கூட குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள தகவல்கள், பரிமாற்றங்கள், பிரச்சனைகள் பக்கத்து வீட்டுக்கு கூட தெரியக்கூடாது. பக்கத்து வீட்டுக்கு கூட.
யாரும் அதாவது அற்பொரு புணர்ச்சியின்மை, அயல் அறியாமல் வாழ்ந்தார். தன் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிணக்கு பக்கத்து வீட்டிற்கு கூட தெரியாதபடி வாழ்ந்தாராம். ஏதோ கோடீஸ்வரன் வீடு, 7-8 அறைகள் இருக்கும், அப்படியெல்லாம் அல்ல. ஒரு சாதாரண கொயவனார் வீடு, ஒரு அறை தான் இருக்கும். பண்பாடு என்பது எந்த அளவு இருந்திருக்கின்றது, குடும்பம் என்பது எந்த அளவு கட்டுக்கோப்பாக இருந்திருக்கின்றது என்பதை இங்கே திருமூலருடைய அந்த நூல்கள் மட்டுமல்ல, திருமுறைகள் மட்டுமல்ல, அவ்வளவு ஞான நூல்களும் சொல்கின்றன. இதைத்தான் சேக்கிழார் சுவாமிகளும் நமக்காக சொல்லுகின்றார். எந்த பெண்மணியையும் அவள் இவள் என்று இழிவாக பேசாதே, மரியாதையாக பேச பழகி கொண்டால் நாமும் உயர்வோம், அவர்களும் உயர்வார்கள். ஆகவே பெண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட பெண்கள் அமைந்து விட்டால் எந்த குடும்பமும் கீழே போகாது. பெண்களுடைய கண்ணீர் எந்த இல்லத்தில் கீழே சிந்துகின்றதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு செல்வங்களும் வெளியில் போய்விடும் என்று சொல்கின்றார்கள் பெரியவர்கள். ஆகவே பெண்களுடைய கண்ணீர் கீழே சிந்தாதபடி அந்த பெண்களை அரவணைத்து கட்டி காப்பாற்றி கொண்டு போக வேண்டியது ஆண்களுடைய பொறுப்பு. மரியாதை அளிக்க வேண்டும் என்கின்ற மாபெரும் பாடம் நமக்கு திருமுறைகள் மூலமாக கிடைக்கின்றது.
அதிகம் படித்தவன் அடிமுட்டாள், அளவாய் அறிந்தவன் அறிஞன் என்றும் சொல்லுவார்கள். அறிவை விளங்க செய்வதிலும் அறியாமையை விளக்க செய்வதிலும் அளவைகளின் பங்கு முக்கியமானது. எதையும் அளவாக அறிந்து கொள்ளும் போதுதான் உண்மைகள் தெரிய வரும். அந்த வகையில் ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் பிரம்மதேவர் தன்னுடைய மகளை விரும்பிய ஒரு தகவலை பற்றி பார்க்க போகின்றோம். எந்த ஒரு மனிதனாவது காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த காலத்தில் கூட தான் பெற்ற மகளை எந்த ஒரு மனிதனும் விரும்ப மாட்டான், முறைகேடான செயல். ஆனால் பிரம்மதேவர் இப்படி செய்ததாக நூல்களில் உள்ளன. அது எதை சொல்ல வந்தது என்பதை பார்க்க போகின்றோம். எல்லாம் நமக்கு பாடம் பாடம். பிரம்மதேவர் எல்லாத்திலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் அழகா, அதாவது திலம்னா எள்ளு என்பது பொருள், உத்தமம் நமக்கே தெரியும், உயர்ந்த பகுதிகளாக, அதாவது இது அழகு, இது குணம், இது அறிவு, இது ஆற்றல் அப்படிங்கிற பெரும்பெரும் உத்தமமான குணங்களாக எடுத்து எல்லாத்திலிருந்தும் எள்ளளவு எடுத்து அழகான ஒரு பெண்ணாக படைத்தார். அந்த பெண்ணின் பெயர் திலோத்தமை என்பது பெயர். அந்த பெண்ணை பார்த்தவுடன் பிரம்மதேவருக்கே சந்தோஷம், ஆசை தாங்கலையாம்.
அந்த பெண்ணை துரத்தி கொண்டு ஓடுகிறார். ஆஹா, எவ்வளவு அழகு, எவ்வளவு அழகு என்று துரத்தி கொண்டு ஓடுகின்றார். இதை பார்த்த முனிவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் மேதைகளும் கைகொட்டி சிரித்தார்களாம் அங்கே. இது எதை சொல்ல வந்தது? இப்படி நடந்திருக்குமா? அதை மறத்திருக்க கூடாதா? யார் இப்படி ஆசைப்பட்டார்கள்? இந்த முனிவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் கைகொட்டி சிரிக்கக்கூடிய அளவிற்கு அது என்ன தகவல்? இது பிரம்மதேவருக்கு அல்ல, இது நம் ஒவ்வொருவருக்கும் இது ஒரு பெரும் பாடம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அவரவர்கள் அவரவர்களுடைய திறமை, அதாவது அவர்கள் செய்த செயல்கள், இவைகளை வியந்து பாராட்டி பேசிக்கொண்டிருப்பார்கள். மனுஷனுக்கு சும்மா என்ன யாரும் புகழ மாட்டேன் என்கிறார்கள், பாராட்ட மாட்டேன் என்கிறார்கள். தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது, தன்னைத்தானே பாராட்டி கொள்வது, இதெல்லாம் ஒரு வழிமுறைகள். இதன் காரணமாகத்தான் படைப்பு கடவுளான பிரம்மதேவர் அவர் தான் சிருஷ்டி செய்தார். எதை? அதாவது உத்தமமான பகுதிகளாக எடுத்து அறிவு, ஆற்றல், வீரம், பலம், கல்வி, இப்படி எடுத்து எள்ளளவு எள்ளளவு இன்றைய முறையில் நமக்கு புரிவதற்காக பார்க்க வேண்டுமென்றால் இந்த ஆராய்ச்சி செய்பவர்கள் பலவிதமான நூல்களிலிருந்தும் தொகுத்து அளிக்கிறார்கள் அல்லவா, அதுபோல என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இப்படி தான் எல்லாவற்றிலும் இருந்து தான் உருவாக்கியதை பிரம்மதேவரே பார்த்து ஆசைப்பட்டார், வியந்தார். என்னால் என்ன பொருள்? அதாவது நம்முடைய ஆற்றலையும் தகுதியையும் படைப்பையும் நாமே பார்த்து வியந்து நம்மை நாமே பாராட்டி கொண்டிருப்போம். நேற்றுக்கு ஒரு பாட்டு பாடினானே, எப்படி அது அப்படின்னா, சார் பிரமாதம் சார், எப்படி இருந்துச்சு சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு? கழுத்தில் கத்திய வைக்காத அளவுக்கல்லவா கேட்கிறார்கள். அதுபோல எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, எப்பொழுது அவன் தன்னைத்தானே தன்னுடைய செயல்களை தானே வியந்து பாராட்டி கொள்ள ஆரம்பிக்கின்றானோ அப்பொழுதே அவனை பார்த்து மற்றவர்கள் யாரு, ஞானிகளும் ரிஷிகளும் மேதாவிகளும் மற்றவர்களும் சிரித்தார்கள் என்றால், இப்படிப்பட்ட ஒரு நிலையை ஒரு மனிதன் அடைந்தால், அதாவது தன்னுடைய செயலையும் தன்னை பற்றியும் தானே வியந்து பாராட்டி புகழ்ந்து பேசிக்கொண்டிருந்தால் மற்றவர்கள் சிரிக்கும்படியான ஒரு இழிவான நிலைக்கு ஆளாகி விடுவோம் என்பதை ஒரு பாடமாக நமக்கு நடத்துவதற்காகத்தான் பிரம்மதேவர் இப்படித்தான் படைத்த பெண்ணை தானே விரும்பினார், மற்றவர்கள் சிரித்தார்கள் என்று அங்கே நூல்களில் எழுதி வைத்தார்கள். ஆகவே யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த குலம் புகும்னு வள்ளுவர் சொன்னார் அல்லவா, அதுபோல அந்த தீமை தரக்கூடிய அந்த செயலை நிறுத்தினால் நாமும் உயரலாம், இன்னும் பல நல்ல காரியங்களை செய்யலாம்.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற ஆலயம், திருமுறை விளக்கம், ஆலய அறிவியல் செய்திகள் அறிவுக்கு ஏற்ற வகையில் அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.